Hi friends, Ayyanar Thunai serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அண்ணி, இந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கெல்லாம் வருவீங்களான்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க நிலா கிட்ட. எனக்கு கோவிலுக்கு வர்றது பிடிக்கும், மன அமைதி இருக்குல்ல, அந்த ஒரு ரீசனுக்காக பிடிக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமும் பட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு கார்த்திகா வராங்க. கார்த்திகா வந்து போயிட்டு நேராக பல்லவன் கிட்ட பேசினதும், இப்போ கார்த்திகா பேசினதை கேட்ட பல்லவன் வந்து, நீங்கள் வந்து என்கிட்ட பேசுவீங்க, அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணி சண்டை போடுவாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் யாருங்க, எதுக்காகங்க இங்கே வந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு பல்லவன் கோவப்பட்டு பேசுகிறாங்க. உடனே நிலா வந்து, இங்கே பார், அங்கே பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலில் எனக்கு படிப்பு நல்லா ஏறணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நீ வான்னு சொல்லி அங்கே அனுப்பிடுறாங்க. அண்ணி அது வந்துடுறாங்க. டேய் நான் சொல்கிறேன்ல, சரி நான் போகிறேன்றதும், ஆமாம் உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, எனக்கு என்னுடைய சேரன் மாமான்னு அவ்வளோ பிடிக்கும், அவர் தான் என் உலகம்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அது இத்தனை நாளாக விளையாட்டாக வந்து இருந்தது. நான் அவர்கிட்ட பலமுறை வந்திருக்கேன் போயிருக்கேன், அதெல்லாம் பெரிய விஷயமா தெரியல. ஆனால் இப்போ இதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து நிலா யோசிச்சுட்டு அமைதியாகவே இருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ நம்ம நிலா வந்து நேராக சேரன் கிட்ட போகிறாங்க. சேரன் கிட்ட போயிட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்? இல்லை உனக்கு ரொம்பவே உடம்பு முடியலன்னு சொல்கிறீங்களேன்னு, அப்படின்னா நீங்கள் கார்த்திகாவை விரும்புகிறீங்களா? இல்லை அப்படிலாம் எதுவும் கிடையாது, நிஜமாக தானா? ஆமாம் நிஜமாக தான், கார்த்திகாவை எனக்கு பிடிக்கும்ப்பா, பிடிக்காம எப்படி இருக்கும், அவளை பிடிக்கும், ஆனால் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம பாண்டியனோட மெக்கானிக் ஷெட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டதுமே அந்த வக்கீல் வந்து, அம்மா உன்னுடைய அண்ணாவும் அண்ணி கல்யாணம் 2 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளவே வந்து அவங்க டைவர்ஸ் கேட்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நிஜமாக தான் நீங்கள் சொல்கிறீங்களா? ஆமாம் நிஜமாக தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே கோவப்படுறாங்க பல்லவன். இப்போ பல்லவனும் பாண்டியனும் சேர்ந்து நிலாவுடைய மனசை மாற்றி இங்கே இருக்க வைக்க என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.